இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ரொம்பவே டேஸ்டான ஒரு துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பீர்க்கங்காய் தோல் துவையல். இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நான் இன்றைக்கி ஆறு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை எண்ணெயில் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி ஒரு மிக்சி ஜாருக்கு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நான் இன்றைக்கி ரெண்டு பீர்க்கங்காய் வாங்கியிருந்தேன். அதோட தோலை தான் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பீர்க்கங்காய் தோலை நம்ம வரமிளகாய் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மீதம் இருக்கிற எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு பீர்க்கங்காய் துவையல் இந்த மாதிரி வதங்கி வரும்போது இது கூட ஒரு மூணு பீஸ் இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சு பல்லு பூண்டும் ஒரு எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணி இது எல்லாத்தையும் நல்லா வதங்க விட்டுருங்க. இந்த பீர்க்கங்காய் தோலில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, சி அப்புறம் ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்மளுடைய டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணவும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ பீர்க்கங்காய் துவையல் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம எம்டி கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துட்டு இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம துவையலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட தோல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார் நாராக இருக்கிறதுனால அரையிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பீர்க்கங்காய் துவையலுக்கு எப்படி தாளிப்பு கொடுக்குறதுன்றதை பார்க்கலாம். கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் ஸ்பூன் கடுகும் கால் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பீர்க்கங்காய் தோல் துவையலை வந்துட்டு எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு கலரி விட்டுருங்க. இந்த பீர்க்கங்காய் துவையல் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்துட்டு கலரி விடுங்க. பாருங்கள், நம்ம துவையில இருந்தால் தண்ணி எல்லாம் போயிட்டு இப்போ வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு வந்துடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலரி விட்டுருங்க. வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலரி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுடைய டேஸ்டியான பீர்க்கங்காய் தோல் துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த பீர்க்கங்காய் தோல் துவையலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். See you, bye.